பஞ்சா, பட்டி, பச்சி, பின்கட்டா முள்ளு, குர்ஜி. இந்த பின்கட்டா முள்ளு அதை தொட்டு பார்த்தே சேவல் அழுத்தமாக இருக்குது. மற்றது எல்லாமே தேவையில்லைங்க. ஒரு சில பார்த்தோன்னா சேவல் பார்த்ததுமே அழுத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி சேவலை டைரெக்டாக பின்னாடி பிடிச்சி அந்த பின்கட்டா முள் ரொம்ப நெருக்கமாக இருந்தா பா இந்த மாதிரி சேவலை அடிச்சு எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு கணிக்கிறது ஒரு முறை. சேவல் பார்த்தா நல்லா அழுத்தமாக குட்டியாக தான் இருக்குது. ஆனால் விரல் போட்டால் வீச்சு வீச்சாக பெருசு பெருசாக இருக்குது. அதுலேயும் அந்த விரலில் பஞ்சா, அந்த பஞ்சா கவுண்டிங் பண்ணி கணக்கெடுக்கிறது அது ஒரு முறை. எல்லாருக்குமே தெரியும் பட்டி வகைகள், இருப்பட்டி, முப்பட்டி, சதுரப்பட்டி, இந்த மாதிரி ஈச்சம்பட்டி எல்லாமே இருக்கும். ஆனால் பட்டி வரிசை, இந்த வரிசை பார்த்தாவே அந்த சேவலோட கொலை நடுங்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கே, அது ஒரு ரகம். ஆனால் கத்தி கட்டெல்லாம் பச்சிலாம் இருக்குது, நம்ம வெத்துக்கால எங்கே பச்சி இருக்குன்னா அது இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பச்சின்னு ஒன்று வந்துட்டா இந்த மாதிரி சேவலுக்கு என்ன பச்சி போட்டாலும் அது பலிக்காதுங்க. அது எந்த சேவலும் பார்த்து தீர்மானிக்கிறது ஒரு ரகம். இந்த குருத்து, குருஜா, இந்த மாதிரி ரக்க கொட்டை.